இயற்கை உணவு மரக்கறி தாவரங்கள் நட நடுகிறதுக்கான முதல் முயற்சி. அதாவது வந்து இது இந்த தானியங்களின் தாவரங்களின் மரக்கறிகளின் விதைகள் பாவல்காய், வெண்டைக்காய், வெள்ளை பைத்தங்காய், பூசணிக்காய், கருவேப்பிலை போன்ற மரக்கறிகளும் வேறு வேறு சாதாரணமான மரக்கறிகளின் விதைகளையும் இப்போ முதல் முயற்சியாக மண்ணுக்குள்ளே தாழ்வடுது. அவை அதாவது வந்து காலநிலையின் மாற்றங்கள் இல்லாமல் இருந்தால் அவை வந்து தாவரங்கள் வந்து தாவரங்களின் பயன்கள் கிடைத்து, அதாவது வந்து காய்கள் வந்த பிறகும் உங்களுக்கு அந்த காணொலியை போடுவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்னென்னு பொறுத்திருந்து பார்ப்போம். காலநிலை அமைய வேணும். அதாவது வந்து இயற்கை காலநிலை சரியாக அமைய வேணும். சந்தோஷம்.